அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
அடுத்து நான் பேசப்போகும் விஷயம் ஐந்தாவது விஷயமாகும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க விரும்பினால் உங்கள் வாழ்வை பிறர் நடத்த அனுமதிக்காதீர்கள். அதனால் சில விளைவுகளை நாம் சந்திக்க நேரிடும். எனவே நாம் நாமாகத்தான் எப்போதும் இருக்க வேண்டும். அதாவது நமது இருதயத்தை பின்பற்ற வேண்டும், நமது மாம்சத்தை அல்ல, நம் இருதயத்தை. அதன் அர்த்தம் பரிசுத்த ஆவியின் தலைமையை பின்பற்ற வேண்டும். ஆனால் நாம் பரிசுத்த ஆவியின் தலைமையை பின்பற்றாவிட்டால் உண்மையிலேயே நாம் மகிழ்ச்சியோடு இருக்க மாட்டோம் என்பது உறுதியாகும். கலாத்தியர் அதிகாரம் ஒன்று வசனம் பத்து பவுல் சொல்கிறார், இப்போது நான் மனிதனையா தேவனையா யாருடைய அங்கீகரிப்பை நாடி போதிக்கிறேன்? மனிதரையா பிரியப்படுத்த முயலுகிறேன்? நான் இன்னும் மனிதனை திருப்திப்படுத்துகிறவனாய் இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியன் அல்லவே? பவுல் சொன்னார், அப்படி நான் இருந்திருந்தால் கிறிஸ்துவின் அப்போஸ்தலர் என்ற வாய்ப்பை இழந்திருப்பேன். ஒரு விஷயம் உங்களிடம் சொல்கிறேன், பிறரை மகிழ்ச்சிப்படுத்த நான் விரும்பியிருந்தால் இன்று இந்த இடத்தில் இந்த ஊழியத்தில் நான் இருந்திருக்க மாட்டேன். நம்மை எந்த அளவுக்கு நாம் ஏமாற்றுகிறோமோ அந்த அளவுக்கு பிறரையும் நாம் ஏமாற்றுவோம் என்பது உண்மை. தேவன் தமது நன்மைகளால் உங்களை நிரப்புவதோடு பிறருக்கு நீங்கள் உதவி செய்ய உங்களை அவர் பயன்படுத்த விரும்புகின்றார். இப்போது நான் சொல்வது தவறாக இருக்காது என்று நான் நினைக்கின்றேன். அநேக மக்கள் தங்களுக்கான ஆசீர்வாதத்தை இழக்கிறார்கள். ஏனென்றால் அதில் ஒரு விஷயம் உறுதியாகும், அதாவது அவர்களின் எதிரி அவர்களிடம் மறுப்பை உருவாக்குவான். அவர்கள் தேவனை பின்பற்றுவதால் அது நிகழ்கிறது. ஆமென். இப்போது தானியேல் அதிகாரம் மூன்றை பார்ப்போம். வசனம் பதினைந்து. இப்போதும் எக்காளம், நாகசுரம், கின்னரம், வீணை, சுரமண்டலம், தம்புரு முதலான சகலவித கீத வாத்தியங்களின் சத்தத்தையும் நீங்கள் கேட்கும்போது தாழ விழுந்து நான் பண்ணி வைத்த சிலையை பணிந்து கொள்ள ஆயத்தமாயிருந்தால் நல்லது. பணிந்து கொள்ளாதிருந்தால் அந்நேரமே எரிகிற அக்கினிச்சூளையின் நடுவிலே போடப்படுவீர்கள்.
உங்களை என் கைக்கு தப்புவிக்கப் போகிற தேவன் யார் என்றான். பிறகு தானியேலும் அவனுடைய நண்பர்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் அரசனின் பணிக்கு அழைக்கப்பட்டனர். அந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர்கள் தேவனின் மனிதர்களாக இருக்கவே தீர்மானித்தார்கள். என்னை பொறுத்தவரை இது ஒரு மகத்தான உதாரணம். அதன் மூலம் இன்று நாம் எங்கே இருக்கிறோம், ஒவ்வொரு தலைமுறையில் உள்ள மக்களும் எங்கே இருக்கிறார்கள் என்பதை நான் அறிகிறேன். உங்களிடம் ஒரு விஷயம் சொல்கிறேன். இது கிறிஸ்தவர்களுக்கான ஒரு நல்ல ஒப்பந்தமாகும். நீங்கள் ஒரு கோள் சொல்லும் கிறிஸ்தவராக இருந்தால், ரகசியம் உள்ள ஞாயிறு காலை கிறிஸ்தவராக இருந்தால் எந்த தண்டனையையும் பெறமாட்டீர்கள். ஆனால் நீங்கள் தேவனின் விசுவாசியாக வாழ விரும்பினால் இந்த உலகில் சில தண்டனைகளை பெறுவீர்கள். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ஆகியோருக்கு அந்த நற்செய்தி வழங்கப்பட்டது. அரசனின் ரூபம் வித்தியாசமானது. எல்லோரும் அவனை வணங்க வேண்டும். தங்களால் அது முடியாது என்று அவர்களுக்கு தெரியும். ஏனென்றால் தேவனை தவிர யாருக்கும் தலை வணங்க மாட்டார்கள். எல்லோருக்கும் அச்சுறுத்தல் வருவது போல் அவர்களுக்கும் அச்சுறுத்தல் வந்தது. அவர்கள் தலை வணங்காவிட்டால் அவர்களுக்கு துன்பம் வரும். அவர்களை நெருப்பு தழலில் போடும் ஒரு நிலைமை உருவாகும். அது ஒரு குழுவிலிருந்து நம்மை ஒதுக்குவது போலாகும். உன்னை எங்களுக்கு பிடிக்கவில்லை, நாங்கள் உன்னை பற்றி புரணி பேசுவோம், பிளா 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 அப்படின்னா பிளா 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 பிளா. அதன் அர்த்தம் எவ்வளோ பேருக்கு தெரியும்? அது சரி. வசனம் பதினாறு, சாத்ராக் வசனம் பதினாறு சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அரசனை நோக்கி, இந்த காரியத்தை குறித்து உம்முடன் வாதாட எங்களுக்கு அவசியமில்லை என்றார்கள். மறுவார்த்தையில் சொன்னால், இந்த முட்டாள்தனத்துக்கு நாங்கள் பதில் சொல்ல மாட்டோம். நாங்கள் வழிபடுகிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எரிகிற நெருப்புத்தழலுக்கும் அரசனாகிய உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி எங்களை விடுவிப்பார். அதன் அர்த்தம் அவரால் முடியும், அவருக்கு அந்த ஆற்றல் உண்டு என்பதல்ல. அதன் அர்த்தம் என்னவென்றால், அது சிறந்ததென்றால் அதை நிச்சயம் தேவன் செய்வார் என்பதாகும். அவர் நம்மை விடுவிப்பார். விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களை வழிபடுவதும் இல்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை. மறுவார்த்தையில் சொன்னால், நீ விரும்பியதை செய், ஆனால் இயேசுவை பின்பற்ற நாங்கள் தீர்மானித்துள்ளோம். நீ விரும்பியதை செய், ஆனால் நாங்கள் ஒரு முடிவை எடுத்துவிட்டோம். அப்போது நேபுகாத்நேச்சார் கடும் சினங்கொண்டு அவனுடைய முகம் கோபத்தால் வேறுபட்டது. <laughs> உங்களை யாராவது கோபமாய் பார்த்துள்ளீர்களா?
சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களுக்கு எதிராக நெருப்புத் தழலை ஏழு மடங்கு அதிகமாக சூடாக்கும்படி அவன் கட்டளையிட்டான். அதை நேசிக்கிறேன். நீ நிற்கும் நிலையில் நின்று நீ எடுக்கும் முடிவுதான் சரியென்றால் பிரச்சனை அதிகமாகும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை நெருப்புத் தழலிலே போடுவதற்கு தன் இராணுவத்தின் பலவான்களாகிய மனிதருக்கு கட்டளையிட்டான். இப்போது நான் சொல்வதை கவனமாய் கேளுங்கள். அப்பொழுது அவர்கள் தங்கள் அங்கிகளோடும் கால் சட்டைகளோடும் தலைப்பாகைகளோடும் மற்ற ஆடைகளோடும் கட்டப்பட்டு எரிகிற நெருப்புத் தழலின் நடுவிலே போடப்பட்டார்கள். அரசனின் கட்டளை கடுமையாயிருந்ததால், தழல் மிகவும் சூடாக்கப்பட்டிருந்ததால் நெருப்பு தழலானது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை தூக்கி கொண்டு போன மனிதரை கொன்று போட்டது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்னும் மூன்று மனிதரும் கட்டுண்டவர்களாயிருந்தனர். எல்லோரும் சொல்லுங்கள், கட்டுண்டவராய். அது மிகவும் அருமையானது. அது முழுவதையும் போதிக்க முடியாது. அவர்கள் எரிகின்ற நெருப்புத்தழலின் நடுவிலே விழுந்தார்கள். அவர்கள் மோசமான நிலையில் இருப்பதை அறிந்தார்கள். பிறகு அரசனாகிய நேபுகாத்நேச்சார் திகைத்து கலங்கி அவசரமாக எழுந்து தன் மந்திரிகளை நோக்கி, மூன்று மனிதரை அல்லவோ நெருப்பிலே போடுவித்தோம் என்றான். ஓ! அவர்கள் சொன்னார்கள், உண்மை அரசனே என்று. வசனம் இருபத்தைந்து, அதற்கு அவன் நாலு பேரை காண்கிறேன் என்றான். பிறகு அது தொடர்கிறது. காத்திரு, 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 இது மிக வித்தியாசமானது. நாலு பேரை காண்கிறேன். மூன்று பேர் தான் கட்டுண்டனர். மூன்று பேருக்கு நடுவில் நாலாம் மனிதன் எங்கிருந்து வந்தான்? அவன் உண்மையிலேயே அரசன் சொன்னதற்கு எதிராக அவர்கள் கட்டுகளை அறுக்க வந்தான். ஓ, அற்புதம்! நெருப்பின் நடுவிலே உலவுகிறதை காண்கிறேன். அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை. வசனம் இருபத்தாறு, அப்பொழுது நேபுகாத்நேச்சார் எரிகிற நெருப்புத்தழலின் வாசலின் அருகே வந்து, உன்னதமான தேவனுடைய தாசராகிய சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை நீங்கள் வெளியே வாருங்கள் என்றான். <laughs> என்ன ஒரு நற்செய்தி! இவர்களிடம் வித்தியாசமான ஏதோ ஒன்று உள்ளது. நீங்கள் இங்கே வந்து நடந்ததை சொல்லுங்கள்.
அப்பொழுது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் நெருப்பின் நடுவிலிருந்து வெளியே வந்தார்கள். தேசத் தலைவர்களும் அதிகாரிகளும் தலைவரும் அரசனின் மந்திரிகளும் கூடி வந்து அந்த மனிதருடைய சரீரத்தை நெருப்பு பாதிக்காமலும் அவர்களுடைய தலைமயிர் கருகாமலும் அவர்களுடைய அங்கிகள் சேதப்படாமலும் நெருப்பின் வாடை அவர்களிடத்தில் வீசாமலும் இருந்ததை கண்டார்கள். அவர்களிடம் நெருப்பின் வாடை இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. அடுத்து ஆறாவது, மிக்க நன்றி. நமக்கு மகிழ்ச்சி தேவை என்றால் தேவனின் கிருபையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு உள்ள குறைந்த நேரத்தை எண்ணி அதை நான் சுருக்கமாக சொல்கிறேன். கிருபை என்பது தேவனின் உதவி மட்டுமல்ல. நான் விரும்பியபடி வாழ்வதற்காக கதவை முட்டித் தள்ளுவதற்கு பதிலாக சரியான நேரத்தில் கதவை திறந்து எனக்கு உதவி செய்யுமாறு தேவனிடம் நான் கேட்பேன். கிருபை நம்மை மாற்றுவதாகும். தேவன் வல்லமையானவர். கிருபை தகுதி இல்லாமல் வழங்கப்படும் ஒரு உதவி அல்ல. அது இலவசமாக நமக்கு வழங்கப்படும் தேவனின் வல்லமை ஆகும். அதன் மூலம் நாம் போராடியும் கடினமாக முயற்சித்தும் செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் சுலபமாக செய்யலாம். இது என்னுடைய கருத்து. அதை மீண்டும் சொல்லட்டுமா? கிருபை என்பது இலவசமாக நமக்கு கிடைக்கின்ற தேவனின் வல்லமையாகும். நாம் அதை பெற வேண்டும். அது நமக்கு ஆற்றல் தரும். கிருபை நமக்கு வல்லமையை தரும். நாம் போராடியும் முயற்சி செய்தும் செய்ய வேண்டிய காரியங்களை தேவனின் கிருபையோடு சுலபமாக செய்யலாம். என்னை மாற்றுவதற்கு பல ஆண்டுகளாக நான் முயற்சி செய்தேன். அது எனக்கு தேவைப்பட்டது. அதற்கு காரணம் என் பிரச்சனைகள். நான் மகிழ்ச்சியாக இருக்க விரும்பினேன், சமாதானமாக இருக்க விரும்பினேன், மேன்மையாக இருக்க விரும்பினேன். அதற்காக தொடர்ந்து மேலும் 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 நான் முயற்சித்தேன். ஆனால் அது வேலை செய்வதற்கு பதிலாக மேலும் மோசமானது. ஏனென்றால் நான் மற்றவரால் ஏமாற்றப்பட்டேன், தவறான குணத்தோடு இருந்தேன். பிறகு தேவன் அவர் வார்த்தையின் மூலம் எனக்கு போதித்தார். அவரது கிருபை மட்டுமே என்னை மாற்றும் என்றார்.
அந்த நீண்ட கதையை சுருக்கமாக நான் சொல்கிறேன். நாங்கள் கிருபையால் காப்பாற்றப்பட்டோம். தேவனை பாரும், இங்கு நான் உள்ளேன். நான் எல்லாவற்றையும் செய்தேன். நீர் எனக்கு உதவாவிட்டால் என் கதை முடியும். நாம் கிருபையை பெற்றோம், ஆனால் ரட்சிப்பு வரவில்லை. அந்த சொல்களை நான் விரும்பவில்லை. உங்களை எவ்வளவு பேர் காப்பாற்றப்பட்டீர்கள்? இந்த கூட்டத்தில் சுமார் ஆயிரத்தி இருநூறு மக்கள் கிறிஸ்துவை பெற்றிருக்கலாம். அது ஒரு இலவசமான ஈவு அல்ல. <laughs> நாம் இலவசத்தை விரும்புவோம். விசுவாசத்தின் மூலம் கிருபையால் நாம் காப்பாற்றப்படுவோம். அது தேவனின் ஈவாகும். அது நமது காரியமல்ல. மனிதன் யாரும் அதற்கு பெருமைப்பட முடியாது. அந்த வழியில்தான் நாங்கள் காப்பாற்றப்பட்டோம். எப்படி வாழ்வதென்று அறிந்தோம். எங்களிடம் கிருபை பற்றிய இருபது தொடர் போதனை உள்ளது. இங்கு நான் பேசுவதற்கு மூன்று நிமிட நேரமே உள்ளது. ஒரு விஷயம் உங்களிடம் சொல்கிறேன். நீங்கள் எப்போதாவது ஏமாற்றத்தை உணர்ந்தால் <laughs> அதற்கு காரணம் தேவனால் மட்டுமே செய்ய முடிவதை நீங்கள் செய்ய முயற்சிக்கிறீர்கள். நீங்கள் ஏமாற்றம் அடையும் போதெல்லாம் தேவனால் முடிவதை மட்டுமே செய்ய முயற்சிக்கின்றீர்கள். அப்போது நீங்கள் இப்படியாக சொல்ல வேண்டும், நான் மாம்சத்தின் இச்சைப்படி இருந்துவிட்டேன், தேவன் செய்ய வேண்டியதை நான் செய்ய முயற்சித்தேன். இனிமேல் அப்படி இருக்க மாட்டேன். தேவனே, எனக்கு உதவுவீர். இதை நீர்தான் செய்ய வேண்டும். உம்மால் அன்றி என்னால் இது முடியாது. இன்னொரு விஷயத்தையும் நான் உணர்ந்தேன். தேவன் நமக்கு தேவையான நேரத்திலோ நாம் செய்வதைப் போலவோ எதையும் செய்வதில்லை. முதலில் ஜெபித்தேன், பிறகு அவரை விசுவாசித்தேன், அவர் கிரியை செய்வதை பார்த்தேன். அதன் பிறகு நான் மாற முயற்சிப்பதை நிறுத்தினேன். அடுத்து படிப்படியாக நான் மாறினேன். எனவே காத்திருங்கள், காத்திருங்கள், காத்திருங்கள். நீங்கள் தானாக மாற முயற்சிக்காதீர்கள் என்பதன் அர்த்தம் என்ன? <laughs> ஆ, நீங்கள் முயற்சித்தாலும் உங்களால் அது முடியாது என்ற அர்த்தம். ஆனால் என்னால் முடியும், என்னால் முடியும். நான் தினமும் ஜெபிக்கிறேன், தேவனே என் வாயை கவனிப்பீராக, இல்லையேல் என் நாவால் உமக்கு எதிராக பாவம் செய்வேன். எனக்கு உதவும் தேவனே, இன்று என் நாவால் எனக்கு பிரச்சனை வரக்கூடாது. நீர் எனக்கு உதவாவிட்டால் நான் நிச்சயமாக பிரச்சனையில் சிக்குவேன். அதை தொடருங்கள். இனி அது வேலை செய்யும். நான் ஜெபம் செய்வேன். பரிசுத்த ஆவி எனக்கு இப்படியாக சொல்லும், இதை நாள் முழுவதும் நான் செய்கிறேன், ஓய்வின்றி செய்கிறேன் என்று. இப்படித்தான் எல்லா நேரமும் பரிசுத்த ஆவி நம்மோடு இணைந்துள்ளது. நம் வாழ்வில் அது கிரியை செய்கிறது. தேவ் எதையாவது சொல்வார், நான் கவலைப்பட மாட்டேன். நான் எதையாவது சொல்வேன், அவர் பதிலுக்கு ஏதாவது சொல்வார். அது அப்படியே தொடரும்.
எத்தனை முறை சரி என்று சொல்வது போதும், நிறுத்துங்கள் என்பேன். இப்போது நான் சொன்னது உங்களுக்கு புரிகிறதா? நீங்கள் கேட்பீர்கள், இவை என்னதான் சொல்றா அப்படின்னு. அது புரிந்தால் சரி. பரிசுத்தாவி நமக்குள் வாழ்கிறது. ரோமர் ஏழு ஆறில் பைபிள் சொல்கிறது, இப்பொழுது நாம் பழமையான விதிகளின்படி அல்ல, தேவன் நம்மை நேசிப்பதற்காக அந்த விதிமுறைகளின்படி நாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஆவியின் புதிய வழியில் நாம் வாழ்ந்து வருகின்றோம். அதில் உள்ள உண்மை என்னவென்றால், இன்று என் வாயால் நூறு தவறுகளை நான் செய்தாலும் தேவன் என்னை நேசிப்பார். நான் நிச்சயமாக பரலோகம் செல்வேன். அவரை நான் நேசிப்பதால் நல்லதையே நான் செய்வேன். நான் சுற்றி வளைத்து பேச விரும்பவில்லை என்று நான் சொல்ல விரும்புவது இதுதான். அந்த வழியில் எனக்கு பிரச்சனை இருக்காது. <laughs> ஆனால் அதை தீவிரமாக செய்ய நான் முயற்சிப்பேன். நான் எதையும் பேச மாட்டேன். அந்த வழியில் எனக்கு பிரச்சனை இருக்காது. அது தவறாக வேலை செய்யாது. அதை நாம் அறிவோம். சிறிது நேரம் நாம் வாயை மூடுவோம், பிறகு வாயை திறப்போம். ஊ, நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். இப்படி சொல்லாதீர்கள், ஓ என்னால் இதை செய்ய முடியாது, என்னால் இது முடியாது, என்னால் அது முடியாது, என்னால் எதுவுமே முடியாது என்று. அதற்கு பதில் இப்படி சொல்லுங்கள், தேவனே, நீர் விரும்பும்படியே நான் இருக்க விரும்புகிறேன். பரிசுத்த ஆவியே, எனக்கு இதில் பிரச்சனை வருமா என்பதை நீர்தான் எனக்கு சொல்ல வேண்டும். பிறகு என் பணி உள்ளது, நமது பணி உள்ளது, உங்கள் பணி உள்ளது. அது மாம்சத்தின்படியான முயற்சி அல்ல. அதாவது அது ஒரு ஆவிக்குரிய ஒரு முயற்சி. அதாவது நான் தேவனுடன் இணங்கி போவேன். தேவனே, என் வாயை நீர் மூட சொல்கிறீரா? அதை நான் செய்யாவிட்டால் நான் தேவனோடு சண்டை போடுவேன். பிறகு என்னுடைய வாயை மூடுவேன். இது உங்களுக்கு புரிகிறதா? வாயை மூடுவது கடினமானதா? நான் சொல்வது உங்களில் எத்தனை பேருக்கு புரிகிறது? இரண்டு முக்கியமான விஷயங்கள் என் மனதில் உள்ளன. முதலாவதாக ஒன்று கொரிந்தியர் பதினைந்து பத்தை பார்ப்போம். என்றாலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன். அவர் எனக்கு அருளிய கிருபை பயனளிக்காமல் இருக்கவில்லை. அவர்கள் எல்லோரையும் விட நான் அதிகமாக முயற்சித்தேன் என்றாலும் நான் அல்ல, என்னுடனே இருக்கிற தேவ கிருபையே அப்படி செய்தது. வசனம் பத்தை மீண்டும் வாசிக்கிறேன். ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன். அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை. அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன். ஆகிலும் நான் அல்ல, என்னுடனே இருக்கிற தேவ கிருபையே அப்படி செய்தது. இது தொடக்கத்தில் சிறிது குழப்பமாக இருக்கக்கூடும். பவுல் சொல்கிறார், தேவனின் கிருபையால் நான் உள்ளபடியே உள்ளேன், அதை நான் வீணாக்கவில்லை. பரிசுத்த ஆவியின் வல்லமை என்னிடம் உள்ளது. அதன் மூலம் தேவன் விரும்பியபடி நான் காரியங்களை செய்கிறேன். அதாவது பவுல் நமக்கு சொல்கிறார், நான் உள்ளபடியே உள்ளேன், நான் ஒரு வெற்றிகரமான அப்போஸ்தலர். உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன், அது தேவனின் கிருபையால் மட்டுமே முடிந்தது. உங்களிடம் ஒன்று சொல்கின்றேன், நேர்மையுடன் சொல்கிறேன். இங்கு நான் போதிக்க வரும்போது நான் யாரோ ஒருவர் போல் இருந்தேன். நாற்பது வருடங்களுக்கு முன்னால் அதை நான் செய்தேன். அதற்கு எந்த ஒரு காரணமும் இல்லை. ஆனால் அது வெகு சீக்கிரமே சரியானது. எப்படி என்றால், தேவனின் கிருபையும் வல்லமையும் அபிஷேகமும் நமக்கு வரும்போது வேதம் சொல்கிறது, நம்மை அது ஒரு புது மனிதராக மாற்றுகிறது என்று. எனவே நம்மால் வேறு வழியால் செய்ய முடியாததை தேவனின் கிருபையால் நம்மால் செய்ய முடியும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இங்கு நான் வரும்போது என்னை நம்பி நான் வரவில்லை. நான் படித்தேன், பணியாற்றினேன். ஆனால் அதை செய்ய தேவனின் கிருபை தேவைப்பட்டது. இந்த நாற்பது வருடங்களாக நான் செய்கிறேன். இது உங்கள் முதல் கூட்டமாக இருக்கலாம், ஆனால் இது எனது முதல் கூட்டம் அல்ல. ஆமென். இதை நான் தொடர்ந்து செய்ய விரும்புகிறேன். தூய்மையாக இருக்க விரும்புகின்றேன். இன்னொரு நற்செய்தி வழங்க இன்னொரு ஹோட்டலில் நான் தங்கப் போகின்றேன். எனக்கு தேவை கிருபை, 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 கூடுதலான கிருபை. எனவே எல்லாவற்றிலும் நீங்கள் தேவனை சார்ந்திருக்க வேண்டும். அப்படி நீங்கள் தேவனை சார்ந்து இருந்தால் உங்கள் பணிக்கு நீங்கள் செல்லும் போது உங்கள் வேலையை பற்றி முணுமுணுக்க மாட்டீர்கள். ஓ, எனக்கு இது ஒரு நல்ல நாள் என்று சொல்வீர்கள். இரண்டு கொரிந்தியர் பன்னிரண்டு ஏழு முதல் ஒன்பது வரை. அதற்கு அதிக நேரம் எடுக்க மாட்டேன், ஆனால் சில விஷயங்கள் மட்டும் நான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு கடினமான சூழ்நிலையில் இருக்கலாம். ஒரு குழந்தையை வளர்ப்பதில் சிரமம் இருக்கலாம். ஒரு கடினமான தொடர்பில் இருக்கலாம். நீங்கள் யாரோ ஒருவருடன் உறவில் இருக்கலாம். அந்த உறவு உங்களுக்கு கடினமாக இருக்கலாம். உங்கள் வயதான பெற்றோர்கள் உங்கள் உதவியை எதிர்பார்க்கலாம். ஆனால் நீங்கள் என்ன செய்தாலும் அவர்களுக்கு அது பிடிக்காமலும் இருக்கலாம். ஆம், நான் சொல்வதை கவனமாய் கேளுங்கள். உங்களை தேவன் எந்த இடத்தில் வைத்திருந்தாலும் அவர் உங்களுக்கு கிருபை வழங்குவார். காத்திருங்கள், காத்திருங்கள், காத்திருங்கள். அங்கே இருக்கும் போதும் மகிழ்ச்சியாக இருங்கள்.
பவுல் ஜெபித்தார். தனக்கு மாம்சத்தில் ஒரு முள் இருப்பதை பற்றி கூறினார். அவர் மூன்று முறை கர்த்தரிடத்தில் வேண்டினார். கர்த்தர் சொன்னார், அதை நான் அகற்றப் போவதில்லை, என் கிருபையே போதும். அது பற்றி விரிவாக்க வேதாகமத்தில் சொல்கிறது, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் வல்லமை நிறைவாய் விளங்கும் என்று. மறுவார்த்தையில் சொன்னால், அந்த சூழ்நிலையில் என் கிருபையே உனக்கு போதும், அது இனிதாகும், ஒரு நல்ல குணத்தோடு எனக்கு நீ ஊழியம் செய். ஆனால் இப்படி நீங்கள் சொல்வதற்கெல்லாம் கிருபை வராது. ஆ, அந்த முட்டா வேலைக்கெல்லாம் நான் போகிறதா, அந்த மோசமான டிராஃபிக்கில் போகிறதா, எனக்கு தேவையான பணம் இல்லை, எனக்கு அந்த வேலையும் பிடிக்கல, அங்கே எல்லாரையுமே நான் வெறுக்கிறேன். ஓ, அப்படி சொன்னால் கிருபை வராது. எனவே இப்படி சொல்லுங்கள், தேவனே, நான் இந்த இடத்தில் உள்ளேன், எனக்கு நீர் நன்மை செய்வீர் என்று நான் விசுவாசிக்கிறேன், என்னை நீர் வேறு இடத்தில் வைத்தாலும் சரி, அந்த வேளையில் உமது கிருபையோடு அங்கே நான் சிரித்த முகத்தோடு செல்வேன், உம்மை நான் பிரதிபலிப்பேன், உம்மை நான் மகிமைப்படுத்துவேன். ஆமென். அதுதான் கிருபையாகும். அதை விட்டுவிட்டு நமது முட்டாள்தனத்தை எல்லாம் கிருபை மன்னிக்காது. கிருபை எனக்கு ஆற்றல் வழங்குகிறது. இப்போது நான் அடுத்த கருத்தை சொல்ல விரும்புகிறேன். ஏழாவதாக, நீங்கள் மகிழ்ச்சியாயிருக்க விரும்பினால் மக்களை பற்றிய நான்கு விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக, நமக்கு மக்கள் தேவை. அவர்கள் இல்லாமல் நாம் எதுவும் செய்ய முடியாது. அது தேவனின் சித்தம். நாம் விரும்புவது எல்லாமே நமக்கு கிடைக்காது. <laughs> அது அவ்வளவு சுலபமானதும் அல்ல. நீங்கள் நினைக்க வேண்டிய இரண்டாவது விஷயம் அதுதான். மூன்றாவதாக, நாம் கையாளும் அநேக மக்கள் நம்மை போல் இருக்க மாட்டார்கள். அவர்களை பார்த்து நாம் கேட்போம், உங்கள் பிரச்சனை தான் என்ன, அது எப்படி உள்ளது, அது ஏன் வந்தது, அது எதுக்காக வந்ததுன்னு. மக்களை நாம் கையாளும் போது நாம் சுலபமாக புண்படக்கூடாது. புண்படுவது மிக சுலபம். எனவே மன்னித்தலில் நாம் பெருந்தன்மையோடு இருக்க வேண்டும். ஆமென். நீங்கள் மற்ற விஷயங்களை எதிர்பார்க்கிறீர்கள், அப்படித்தானே?
அதை நான் விரைவாக படிக்கிறேன், மிக வேகமாக. ஜபத்தின் வல்லமையை அறியுங்கள். நீங்கள் எதையும் முயற்சிப்பதற்கு முன்பாக அதற்காக ஜெபியுங்கள். முழு நம்பிக்கையோடு இருங்கள். நன்றியோடு கீழ்ப்படிதலோடு இருங்கள். மகிழ்ச்சியாக இருக்க தீர்மானியுங்கள். ஆமென். மகிழ்ச்சியின் மூன்று திறவுகோள்கள் நன்றி உணர்வு, நம்பிக்கை மற்றும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உறுதியாக இருப்பதாகும். இந்த மூன்று விஷயங்களும் நீண்ட காலம் நமக்கு மகிழ்ச்சியான வாழ்வை வழங்கும். அவை எனக்கு ஒரு வெளிப்பாடாகும். அவை உண்மையிலேயே என்னுடைய குணத்தை மாற்றியது.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.